கல்லூரியுடைய நிர்வாகத்தின் மீது போடுறாங்க பாரு, அந்த 4 பேர் மேலே, அதாவது உமாயூன் உட்பட 4 பேர். இது அநியாயத்தின் உச்சம். இது ஒரே காரணம், அவர் நாம் தமிழர் கட்சியில் மாநில நிர்வாகி நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கன்றதுக்காகவே அந்த கல்லூரி மீது அவப்பெயரை ஏற்படுத்தணுன்றதுக்காக அந்த அந்த நால்வரையும் இந்த வழக்கில் சேர்த்து இருக்குது. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழகம் அந்த மாணவியை வந்து பாலியல் இது ஞானசேகரன் பண்ணியிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய டிஎன்ஏ எல்லா உரையும் வந்து யாராவது ஒரு வழக்காச்சும் எஃப்ஐஆர் போட்டாங்களா?
டீன் யாரு?
போல் நான் காட்டின அந்த புகைப்படம்லாம் பார்த்தா யாருக்கு தெரியும்? யாருக்கும் மக்களுக்கு தெரியாது. இப்போ அந்த பொண்ணு தான் வந்து கட்டி பிடிச்சிட்டு அவங்க மடியில் உட்காந்துட்டு கொஞ்சிட்டு எல்லா புகைப்படங்களும். இப்போ நான் இந்த உமாயூன் கபீருடைய விஷயம் எதுக்கு இதில் எடுத்துன்னு வந்து சேர்க்கிறேன்னா, இது முழுக்க முழுக்க அரசியல்.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு திரு thada rahim அவர்கள் சந்தித்து திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் குறித்து பேச போறோம். சார் வணக்கம்.
வாங்க.
அதிமுக ஆட்சி காலம் இருக்கும்போது வந்து திமுக பயங்கரமா போராடிட்டு இருந்தாங்க. எங்க பார்த்தாலும் வந்து எந்த இடத்துல பார்த்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே போராட்டத்தை குதிப்பாங்க. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு போராட்டங்கள் மலிவாக குறைஞ்சிச்சு. அந்த அளவுக்கு சிறப்பாக ஆட்சி நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்றைக்கு திமுக வந்து தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலையும் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அனுமதி மீறி, அனுமதி இல்லாம, அனுமதியோட எல்லாமே கலந்து போராட்டம் நடத்துறாங்க. ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு நடந்த போராட்டம்
அதாவது கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில் வந்து 18,000 போராட்டங்களை திமுக நடத்தியதாக திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களே பொதுவெளியில் சோசியல் மீடியாவில் பேசிட்டு வராங்க. அவ்வளோ 18,000 போராட்டங்களுக்கு மேலே வந்து செஞ்சிருக்காங்க. அதே நேரத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா போராட்டங்களை வந்து அடக்குமுறை கொண்டு ஒடுக்குறாங்க எதிர்கட்சிகள் செய்ய. இப்போ வந்து அந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் அதிமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக எல்லா எதிர்கட்சிகளும் போராட்டம் பண்ணாங்க, எல்லாருமே கைது பண்ணி போட்டாங்க.
எல்லாரும் போராட்டம். ஆமா.
அப்போ வந்து அவங்க சொன்ன குற்றச்சாட்டு என்ன சொன்னீங்கன்னா, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குது இந்த போராட்டங்கள், அதாவது அறிவிக்கப்படாமல் திடீர்னு பண்ணுறதுனால பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குது.
ம்.
அப்போ அறிவிப்புன்னு சொன்னால் ஒரு போராட்டம்னு சொன்னாங்க, குறைஞ்சது 7 நாளுக்கு முன்னாடி போய் இந்த போராட்டம் பண்ணணும்னு அறிவிப்பு கொடுக்கணும், ஒரு லெட்டர் எழுதி கொடுக்கணும்.
ம்.
அப்படி கொடுக்காம இவங்க திடீர்னு வந்து போராட்டம் பண்ணுறதுனால, அதாவது ஏற்கனவே சொல்கிறாங்க, 4-5 நாளைக்கு முன்னாடியே சொல்கிறாங்க, பட் அவங்க அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, காவல்துறை பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எப்போ வேணாலும் ரத்து பண்ணுறதுக்காக தான் இந்த பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் லெட்டர் வாங்கி வச்சுக்குவாங்க. இதுதான் காவல்துறையுடைய யதார்த்த நிலை. அப்படி இருக்கும்போது அந்த போராட்டங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, எதுக்குமே அனுமதி கொடுக்கல. அப்போ அனுமதி கொடுக்கலன்னு சொல்லும்போது, இப்போ ஒரு போராட்டங்கள் எதிர்கட்சி ஏன் பண்ணுறாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு அந்த போராட்டம் பண்ணதுனால அந்த பெண்ணுக்கு நிவாரணம் கிடைச்சுன்னா ஒன்று மயம் கிடைக்க போகிறதில்ல.
ம்.
அதே நேரத்தில் இந்த போராட்டம் மூலியமா அந்த பெண்ணுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் ஒன்று. அதே நேரத்தில் வந்து அது போன்ற கயவர்கள் இருக்காங்கல்ல, அதாவது ஞானசேகரன் போன்ற அயோக்கிய பயலுங்க, அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும். ஏன்னு சொன்னால், இது போல் நம்ம தவறு செஞ்சோம்னு சொன்னால் எதிர்கட்சிகள்லாம் அப்படி போராட்டம் பண்ணுவாங்க. அப்போ அந்த வழக்கினுடைய இது வந்து தீவிரப்படுத்தப்படுவாங்க. தீவிரப்படுத்தணும்னா நம்ம வந்து சிறையிலேருந்தே வெளியே வர முடியாத அளவுக்கு ஜெயிலே இருந்துடுவோம். அதனால் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து ஜாகிரதையாக இருக்கணுன்ற ஒரு எச்சரிக்கை மணி தான் இந்த எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய போராட்டம். இந்த அடிப்படை விஷயத்தை கூட புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம அடக்குமுறை கொண்டு நீங்கள் வந்து கைது பண்ணி உள்ளே போடுறது, கைது பண்ணுறது, அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்துறது என்பது சரியான ஒரு நிலைப்பாடாக இல்லை. அன்னை நான் அதான் சொல்கிறேன்.
இன்னைக்கு திமுக இன்னைக்கு போராட்டம் பண்றாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த நிலையில தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து ஆளுநரும் திமுகவும் ரெண்டு பேரும் பேசிட்டு வச்ச மாதிரி நடக்குது எல்லாமே.
இது திசை மாற்றத்துக்காக சொல்றீங்க.
ஆமாம், திசை மாற்றுறது மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தான் அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கும் ஆளுநருக்கும் தெரியும் தமிழ்நாட்டில். ஏன்னா அவர் ஆளுநராக வரத்துக்கு முன்னாடி அந்த சபையினுடைய எல்லாமே படிச்சிருப்பார் இல்லையா? அப்போது அந்த சபையில் வந்து முதல்ல வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும், பிறகுதான் தேசிய கீதம் ஒலிக்கப்படும் அப்படின்றது ஆளுநருக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, தெரிஞ்சது தான். அப்போ தெரிஞ்சு இருந்தே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை தேசிய கீதம் தான் முதல்ல பாடியிருக்கணும், ஏன் தமிழ்தாய் வாழ்த்து பாடினாங்கன்னு சாக்கு வச்சுட்டு அவர் வெளியே போகிறது. இப்போ அதை கண்டித்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தமிழ்தாய் வாழ்த்து பாடத்துக்கு கூடாதுன்னு சொல்லி மறுத்த RN ரவியை கண்டித்து நாங்கள் நாடு முழுவதும் போராட்டம். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, சோசியல் மீடியாவில் வந்து அந்த பள்ளி மாணவியுடைய அந்த யார் அந்த சார்
ஆமா.
அது மறைஞ்சு போயிடுது இல்லையா?
அது மறைஞ்சு ஆளுநர் வந்து தமிழ் தாயை வந்து அவமதிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி.
அப்போ தமிழ்தாயை அவமதிச்சிட்டாரு. அதுக்காக பாருங்க எப்படி வெகுண்டு எழுந்தோம். சரி, காவல்துறை நீங்களே சொல்றீங்க, அதாவது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குது, அதனால தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்ண விடாமல் தடுக்கிறோன்னு. திமுக காரனுக்கு மட்டும் நேற்று இரவு டிசைட் பண்ணாங்க சார். இன்னைக்கு காலைல 10 மணிக்கு எப்படி சார் அனுமதிச்சிங்க அவனுங்க? எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெரிய மேடையை போட்டு வச்சிருக்கேன் சார். இப்போ காவல்துறை அதிகாரி வந்து நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படுவீங்களா? அது சரியானதா இது?
இல்ல, ஆளுங்கட்சின்னா அது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே சார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இது தவறான முன்னுதாரணம் வச்சேன். அவங்க என்ன நேற்று தான் அந்த பிரச்சனை நடந்தது. ஆளுநர் வெளிநடப்பு செஞ்சு நேற்று பிரச்சனை. நேற்று ஈவினிங் தான் வந்து திமுக தலைமையிலேருந்து ஒரு செய்தி குறிப்பு வருது, நாளை இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அப்போது இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம். அப்போ 24 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட இல்லாமல் 20 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து காவல்துறை, அதாவது அவங்க திமுக காரங்க போராட்டம் பண்ணுறதுக்கு மேடை போட எப்படி அனுமதிச்சிங்க? கொடி நடை எப்படி அனுமதிச்சிங்க? அந்த மைக்கு வைக்க எப்படி அனுமதிச்சிங்க? இந்த செயல்பாடை நான் செஞ்சால் விட்டுருவீங்களா நீங்கள்?
இல்ல, திட்டமிட்டு இப்ப ஆளுநர் விஷயத்தை மட்டும் கையில் எடுத்து பண்றாங்களா, வேற ஏதாவது விஷயங்களை வந்து திமுக பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆளுநர் விஷயம் மட்டும்தான்.
இல்லை இல்லை, இது முழுக்க முழுக்க ஆளுநர் விஷயம் எடுக்கிறதே இவங்க எதுக்குன்னு சொன்னால், அதான் அந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயம், இந்த டங்ஸ்டன் இது, அந்த மதுரை இந்த விஷயம், இன்னும் பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது திசை திருப்பத்தை தான் இந்த இப்போ இந்த நாடகம். இப்போ ஆளுநருக்கு நல்லா தெரியுமே இல்லையா சார்? அப்போது நீங்கள் வந்து ஆளுநர் படிச்சுட்டு வந்து அப்போ உனக்கு அந்த சபையில் என்னென்ன பண்ணுவாங்கன்ற அந்த முறை, அந்த சம்பிரதாய முறையும் வந்து தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ தெரிஞ்சு இருந்துட்டு அங்கே வந்து நொட்டுது நொங்குதுன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் இருந்து ஏன் ஓடணும்?
போன வருஷமும் இப்படி தான் ஓடுனீங்க, இந்த வருஷமும் இப்படி தான் ஓடுறீங்க. இப்போ திமுக உடனே தமிழ் தாய் வாழ்த்தை வந்து கேவலப்படுத்திட்டார், அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க உடனே ஒரு போராட்டம். அப்போ இதனால் மக்களுக்கு 10 பைசா லாபம் இருக்க எதுவுமே இல்லை, மண்ணாங்கட்டி. இப்போ இது மட்டும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் மட்டும் இல்லை, இதுக்கு அப்புறம் ஒன்று இருக்குது.
ஆளுநர் மட்டும் இல்லைங்கிறீங்க.
அதாவது இந்த திமுக வந்து காவல்துறையும் திமுக எப்படியெல்லாம் அடக்குமுறை, அதாவது இந்த போராட்டங்களை ஒரு பக்கம் வந்து அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் எப்படி ஒடுக்குமுறை பண்ணுறாங்களோ, அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வந்து சில பொய்யான வழக்குகள் வந்து ஜோடிக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. நம்ம வந்து கும்பகோணத்தில் வந்து அன்னை
நாம் தமிழர் ஒரு ஹுமாயூன்.
ஹுமாயூன் அன்னை கல்லூரின்னு ஒன்று இருக்குது கும்பகோணத்தில்.
ம். ம்.
பக்கத்தில் பெரிய கல்லூரி அன்னை கல்லூரி இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் இருக்குது.
ஆமா.
அந்த கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா அரபி கிளாஸ் எல்லாம் கூட இருக்குது, அரபி இதெல்லாம் கூட இருக்குது.
ம். ம்.
அதில் அரபி வாத்தியார், அதாவது பேராசிரியர் இருந்த அரபி பேராசிரியர் இருந்த ஜியாவுதீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர், ஜியாவுதீன் பாகே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த கல்லூரியில் படிக்கிற இன்னொரு முஸ்லீம் பெண்ணை வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்தாருன்னு சொல்லி அவரை போக்சோல கைது பண்ணுறாங்க.
ம். ம்.
யாராவது இந்த ஜியாவுதீன் வர பாலியல்.
நானும் செய்தியெல்லாம் படிச்சேன். அப்படி அது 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 திட்டமிடுதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு பொண்ணு வந்து புகார் கொடுக்குது, வந்து என்னை வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி புகார் கொடுக்குது. அது எப்படி திட்டமிட்டு நீங்க அது
அது எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ அந்த இல்லை அது எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த ஜியாவுதீன் வந்து கைது பண்ணுறாங்க.
இல்ல இதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தங்கிறதான். ம்.
அதாவது ஜியாவுதீன் மீது புகார் போகுது. அது என்னன்னு சொன்னால் பாலியல் புகார் அவர் மீது.
ம். ம்.
அதாவது அந்த அந்த பெண் பேரை இல்லை, அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3-2 வருஷமாக வந்து பாலியல் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அந்த பெண்ணுக்கு வயசு 21 குறிப்பிட்டிருக்கு, எஃப்ஐஆரில் குறிப்பிட்டு 21 வயசு.
ஆமா. ம்.
அந்த பெண் வந்து புகார் கொடுக்குது. அந்த பெண் புகார் கொடுத்ததுனால அந்த ஆசிரியர், அந்த அரபி ஆசிரியர் ஜியாவுதீன் மீது போக்சோல கைது பண்ணுறாங்க.
ம்.
அப்போ போக்சோல கைது பண்ணுறவங்க நீங்கள், நான் இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, பாருங்க, அந்த ஜியாவுதீன், இந்த ஜியாவுதீன் இருக்காப்லையே, அவரும் அந்த பொண்ணும்
ம். ம். லவ் பண்றாங்க போலயே. லவ் பண்ற மாதிரிலாம் காட்டுறாங்க.
பாருங்க,
ம்.
புரியுங்களா?
ம்.
அப்போது இந்த ஜியாவுதீன் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளைய பார்த்தீங்கன்னா, இந்த ஆள் அந்த பொண்ணுக்கு பாலியல் சென்று பண்ணல, இந்த பொண்ணு தான் அந்த பையனை பாலியல் சென்று பண்ண மாதிரி இருக்குது.
ம். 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 ம்.
இதெல்லாம் புகைப்படம் கிடையாது, வந்து நேச்சுரல் புகைப்படம், இது வந்து செட்டிங் இல்லை.
ம். ம். அது 2 பேரும் விருப்பப்பட்டு தான் இந்த இது பண்ண மாதிரி தெரியுது.
விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
திருமணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், அவங்களுக்குள்ள திருமணம் பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் இது வந்து என்னன்னா, அவருக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்குது.
ம்.
இதுதான் ஒரு தவறு. ஆனால் இஸ்லாமிய அடிப்படையில் 2 திருமணம் பண்ணிக்கலான்றது.
ம். ம்.
பட் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னால், இந்த ஆள் வந்து இந்த பெண்ணு வந்து நான் ஒருத்தரை விரும்புகிறேன் விரும்புகிறேன்னு சொல்லியிருக்கா. இவர் சோசியல் ஒர்க் நிறைய பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதில் வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, யார் சொல்லுமா நான் சேர்த்து விட்றேன் அப்படின்றாரு. இல்லை நான் உங்களை தான் அப்படின்போது இவர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆரம்பத்தில் இருந்தது.
ம்.
அதன் பிறகு நானும் சொல்கிறேன், எப்படியாப்பட்ட மனுஷன் இருந்தாலும் மாறிடும் இல்லைங்களா?
ம். ம்.
ஒரு பெண்ணு தொடர்ந்து இது பண்ணும்போது என்ன பண்ணுவோம், மாறிட்டான். அந்த மாதிரி இந்த ஆளும் மாறிட்டார். இவர் ஹஜரத்தும் மாறிட்டார், ஜியாவுதீனும் மாறிட்டார். மாறிட்டு இந்த விஷயமா எங்கிட்டையும் சொன்னார், இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கும்போது நான் சொன்னேன். அப்போ திட்டினேன் நான், ஏன் கல்லூரியில் இருந்துட்டு இப்படி கல்லூரிக்கு அவமானமாயின பேர். ஆமாம், அது அந்த பிள்ளை இப்படி செய்யும்னு தெரில. இப்போ வந்து அந்த புள்ள போய் அந்த பிள்ளைகிட்ட போய் பேசணும், எதுனா வழி இருக்குமா? அந்த பிள்ளையை பேச விடாமல் இவங்க அவங்க குடும்பத்தார் வந்து வேறு விதமாக என்னை கார்னோட் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் இவர் அங்கே லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பொது சேவை செய்யக்கூடிய ஒரு மனுஷன். அவர் ஏற்கனவே வந்து ஹிஸ்புத் தஹ்ரீர் அமைப்பில் சேர்ந்தவர்னு சொல்லிட்டு இவரை தூக்கி ஒரு 6 மாதம் ஜெயிலில் வச்சுருந்தேன். என்னையவே கைது பண்ணி இவர் ஜெயிலில் வச்சுருந்தாங்க. யூப்பாவில் கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருந்தாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுதுன்னா இதை கையில் எடுக்கிறாங்க. இதுக்கு லைட்டாக புகைச்சிட்டு இருந்தது. அவங்க அந்த பொண்ணு வீட்டுக்காரர் புகார் கொடுக்கணும், இந்த இஷ்யூவை பெருசாக்கணுன்ற எண்ணம்லாம் அவ்வளோவா இல்லை. ஆனால் பெண்ணை கல்லூரிக்கு அனுப்பாமல் நிப்பாட்டிட்டாங்க. இந்த காதல், இவங்க 2 பேருக்குள்ள காதல் விஷயம் வெளியே தெரிஞ்சோடனே பெண்ணை கல்லூரிக்கு அனுப்பாமல் நிப்பாட்டிட்டாங்க. இதை எப்படியோ உளவுத்துறை மோப்பம் பிடிச்சிட்டு என்ன பண்ணுறான், அது கல்லூரி யாருது? உமாயின். உமாயின் மட்டும் இல்லை, உமாயின் உட்பட 4 பேர், அவங்க அண்ணன் தம்பி 4 பேர் 5 பேர் இருக்காங்க. அவங்க தான் அந்த கல்லூரி. அதான் உமாயின் அங்கே வர்றதே இல்லை, அது வேறு விஷயம். அப்போது அதில் ஒரு சகோதரர், அந்த 5 பேரில் ஒருத்தர் தான் வந்து மேனேஜ்மெண்ட் பார்க்குறாரு, புரியுதுங்களா? மற்றவங்க யாரும் அங்கே இல்லை. இப்போ என்ன பண்ண திமுக இந்த போலீஸு இவரை வந்து போக்சோ சட்டில் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அந்த பொண்ணையே மறுபடியும் சொல்லி என்னன்னா, இந்த விஷயம் பெருசாக உடனே அவங்க, ஆமாம், அன்னை வேளாங்கண்ணி விஷயம் பெருசான உடனே அவங்க நிர்வாகம் என்ன பண்ணுது, இந்த பெண்ணை வந்து அந்த எம்ஏ படிச்சுட்டு இருந்தார் இல்லையா, இங்கிலீஷ் எம்ஏ இங்கிலீஷ், அதை வந்து அதை ரத்து பண்ணிடுறாங்க அவங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் பேசுவாங்க இல்லை
அதாவது சீட்டு கழிச்சு அனுப்பிச்சிடறாங்க வீட்டுக்கு. இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, இவளுக்கு ஒரு கோபம், நம்மளை வந்து இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணை வச்சு தூண்டி தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஹுமாயூன் உட்பட அந்த 5 பேர் அண்ணன் தம்பி 5 பேர் மீது வழக்கு, 4 பேர் மீது வழக்கு.
கல்லூரி நிர்வாகத்தில் உள்ளவங்களையும்.
அதான் அண்ணன் தம்பி உமாயினோட 4 பேர், 3 இன்னும் 3 பேர், மொத்தம் 4 பேர் போல இருக்கு அண்ணன் தம்பி.
ம். ம்.
அது உமாயின் மற்றும் 3 பேர், அப்போ 4 பேர்.
ம்.
இவர் ஆசிரியர் ஏற்கனவே கைது பண்ணிட்டாங்க.
ம்.
கைது பண்ணி உள்ள போறீங்க. நான் கேட்குறேன், இந்த ஃபோட்டோவில் பார்த்தா அந்த பொண்ணை இவர் பாலியல் சீண்டல் பண்ணாரா, பாலியல் கொடுமை பண்ணாரா, அல்லது இந்த பொண்ணு அவருக்கு பண்ணிச்சான்றது நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா புகைப்படம் இது.
இல்லை, ரெண்டு விருப்பப்பட்டு தான் அவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. பாலியல் சீண்டல் மாதிரி.
விருப்பப்பட்டு இருந்தேன். இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, உச்சநீதிமன்றம் சொல்லுது, என்ன சொல்லுது, விருப்பப்பட்டு யார் யாரோடவும் வாழலாம், இருக்கா இல்லைங்களா?
ம். ம்.
முன்னாடியெல்லாம் கூட லாட்ஜில் போனீங்கன்னா தங்கினாங்கன்னு வச்சுக்கலாம், பயப்படுவாங்க.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் கணவன் மனைவியே போய் தங்குறதுக்கு பயப்படுவாங்க.
ம்.
ஏன்னா இது கேட்பாங்க, தாலி கட்டியிருக்கான்னு பார்ப்பாங்க, இல்லை கல்யாணம் ஃபோட்டோ கேட்பாங்கன்னு.
ஐடி.
இப்போ யாரும் லாட்ஜ் ரைடிங் இல்லை.
ம்.
ஏன்னு சொன்னால் அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் அப்படி யார் விருப்பப்பட்டு யார் யாரோட வாழலாம்னு அப்படின்னு இருக்கு.
வந்துருச்சு.
ரெண்டாவது இந்த லிவிங் டுகெதர்ன்ற ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
இதெல்லாம் சமூகத்தில் இருக்குது. இருந்தும் கூட இந்த பெண்ணுக்கு 21 வயசு ஆகுது, சின்ன வயசும் இல்லை, 21 வயசு ஆகுது.
ம்.
இப்போது இவர் பேராசிரியர் ரெண்டாவது ஒரு முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது திருமணம் செஞ்சது சட்டவிரோதம்னாலும், ஆனால் இஸ்லாம் வந்து மார்க்க அடிப்படையில் செஞ்சுக்கலாம் இந்த வசதி வாய்ப்பு.
ம்.
அப்படி நிலையில் வந்து இப்போ இவரை போக்சோ சட்டத்தில் கைது பண்ணது தப்பு தானே. சரி, நீங்கள் அவரை கூட கைது பண்ணீங்க, சரி, கொழுப்பேற்று போய் கல்லூரியில் படிக்கிற பெண்ணை வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிட்ட தப்பு தான் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், கடந்து போயிடலாம்.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து இந்த கல்லூரியை அட்டாக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா?
ம். இல்ல, ஏன் கல்லூரியை வந்து கல்லூரி மேல வழக்கு போடுறதுக்கு முதல்ல வழக்கு போடுறது அந்த
ஏன் உங்களுக்கு தெரியாது? உமாயன் திமுக இருக்காரா, அதிமுக இருக்காரா அவர்?
நாம் தமிழர்ல இருக்காரு. நாம் தமிழர்ல இருக்காரு.
பின்ன வேற என்ன?
இல்ல, முதல்ல அந்த பெண் வந்து இந்த இவர் மேல மட்டும் தான் வழக்கு போட்டுச்சா? இல்ல அதுக்கு பிறகு?
அந்த பெண்ணு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து அவர் என்கிட்ட சொன்னது, யார் அவர் ஜியாவுதீன் கைதாகிறதுக்கு முன்னாடி, ஆமாம், கைதாகும்போது என்ன சொன்னார், இதேமாரி ஒரு பெண்ணுன்னு படிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப வற்புறுத்திச்சு, இதுமாரி நானும் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ தான் வந்து அந்த புகைப்படங்கள்லாம் கூட எனக்கு அனுப்பிச்சார்.
ம். நீங்க நேரடியா பேசினீங்க.
அனுப்பிட்டு இப்போ அந்த பொண்ணு வரல, நம்ம வீட்டில் போய் தேடலாம், வீட்டில் போய் பேசணும்னு சொன்னால் வீட்டில் எதனா பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா இதுவாகிடும், ஏன் வரல?
ம்.
நான் சொன்னேன் 100க்கு ஃபோன் பண்ணி விடுங்க.
ம்.
நான் சொன்னேன், ஆமாம், 100க்கு அடித்து நீங்கள் வந்து அடிங்க.
100க்கு அடிச்சு கால் பண்ண சொன்னீங்க.
ஆனால் 100க்கு அடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்களாம் டைரெக்டாக அடிக்காதீங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேருந்து யாராவது 100க்கு அடித்து இங்கே தான் அப்படின்னு சொல்லி அவங்க போலீஸ் போய் உள்ளே அந்த பொண்ணை பார்ப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தி மூடி வச்சுருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நான் இப்படியெல்லாம் ஐடியா கொடுத்தேன். நீங்கள் போகாதீங்க, போனீங்கன்னா அடி தடி எது கூட ஆகலாம் இல்லையா, அதனால் அவாய்ட் பண்ணுங்க. இல்லைண்ணா ரொம்ப நாள் ஒரு 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, கல்லூரிக்கு வரதில்லை, ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் வருது, வீட்டில் வந்து ஏதோ கல்லூரிக்கு அனுப்பக்கூடாது, இனி கல்லூரிக்கு அனுப்பக்கூடாது உன்னைய அப்படின்னு சொல்லி அடித்து கொடுமைப்படுத்ததான் நியூஸு, எப்படியாவது ஏதாவது பண்ணும்போது நான் தான் சொன்னேன், கிண்டலாக சொன்னேன், பொத்தி மூட்டு போயா, சும்மா போட்டு ஏன் நீ ஏன் டென்ஷன் ஆகுற, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டேன்.
ம். ஏதோ நடக்க போகுதுன்னு உங்கள்ட்ட சொல்லியிருக்காரா? ஏதோ ஒண்ணும் பண்ண போறோம்.
ஆமாம், அதாவது என்ன சொல்கிறாருன்னா அவரு, இதேமாரி அந்த பெண்ணு கல்லூரிக்கு வரல, கல்லூரிக்கு டெய்லி வந்துட்டு வரல, ஃபோனும் கட் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ வீட்டில் ஏதோ பிரச்சனை, இது என் விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கோம், என்னை கல்யாணம் பண்ண விஷயம் வீட்டில் தெரிஞ்சிருக்கோம், அதனால தான் வரல அப்படின்றது தான் அவர் முதல்ல என்கிட்ட சொன்ன விஷயம்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ அந்த அடிப்படையில் அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே இருக்கும்போது தான் திடீர்னு அந்த பொண்ணாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மாதிரி பண்ணி இது எல்லாமே பண்ணிட்டு விசிலன்ஸ், இது உளவுத்துறை.
ம். ம்.
ஏன் உளவுத்துறை பண்ணுனா, இவர் மேலே இந்த அஜரத் மேலே கொஞ்சம் வெறுப்பு ஏற்கனவே இந்த லோக்கலில் வந்து ஏன்னு சொன்னீங்கன்னா, கஞ்சா அடிக்க விட்டாலோ கலாச்சாரம் விற்க விட்டாலோ அல்லது வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டாலோ போலீஸ் கண்டுக்காது.
ம். ம். ம்.
ஒரு ஒழுக்கமாக சீர்திருத்தத்தோடு செயல்படக்கூடிய நபர்கள் தான் இவன் யார் பார்த்துக்க கொஞ்சம் உஷாரா, இவன் ரொம்ப இதுவாக இருக்கான் அப்படின்னு அந்த மாதிரி கண்காணிக்கப்படக்கூடிய ஒரு லிஸ்ட்டில் தான் இந்த ஆள் இருக்காரு.
ம். ம். ம்.
அப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி வழக்கு போட்டோம்னு சொன்னால் இவரை டோட்டல் இவருடைய இமேஜை காலி பண்ணலாம். புரிஞ்சுங்களா உங்களுக்கு?
ம்.
இவருடைய இமேஜை காலி பண்ணலாம் அப்படின்றது தான் உளவுத்துறை.
பழி வாங்கப்பட்ட.
அப்போ இவருடைய இமேஜை காலி பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, இதோட இவங்க போகணும்னு சொன்னால் இவரோட முடிச்சிருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க பாருங்க. அன்னை வேளாங்கண்ணியினுடைய அந்த கல்லூரியுடைய நிர்வாகத்தின் மீது போடுறாங்க பாருங்க, அந்த 4 பேர் மேலே, அதாவது உமாயின் உட்பட 4 பேர்.
ம்.
இது அநியாயத்தின் உச்சம்.
ம்.
இது ஒரே காரணம் அவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகி என்ற காரணத்தை தவிர வேற ஒரு மயிரும் அதில் இல்லை.
ம்.
அப்போ காவல்துறையினுடைய இந்த கொடிய செயல் இருக்கு பார்த்தீங்களா, இது தவறானது என்று.
ம். அது சீமானை பழி வாங்குறதுக்கும் நாம் தமிழ் கட்சியை பழி வாங்குறதுக்கும் இதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது.
அப்போ என்ன ஆகும்னா அந்த இல்லை அது ரொம்ப விஷயங்கள் இருக்குது.
இல்ல, அது குற்றச்சாட்டு இருக்கிறதுனால தானே.
ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ கும்பகோணம் சைடு ஃபுல்லாக பரவும் இல்லையா, இந்த மாதிரி கல்லூரியில் இப்படி நடந்துச்சு போது அப்போ அந்த கல்லூரியில் யாரும் பெண்களை சேரத்துக்கு விட மாட்டாங்க இல்லையா, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அந்த அன்னை கல்லூரி வந்து பெண்கள் நிறைய பேர் சேரத்துக்கு பயப்படுவாங்க இல்லையா? இல்லை எப்பவுமே ஒரு சும்மா ஒரு புகைச்சல் இருந்தால் பெருசாகிடும் இல்லையா, அது கல்லூரியில் இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு. ஆனால் இந்த மாதிரி புகைப்படங்கள் நான் காட்டின அந்த புகைப்படம்லாம் பார்த்தா யாருக்கு தெரியும்? யாருக்கும் மக்களுக்கு தெரியாது. இப்போ அந்த பொண்ணு தான் வந்து கட்டி பிடிச்சிட்டு அவங்க மடியில் உட்காந்துட்டு கொஞ்சிட்டு எல்லா புகைப்படங்களும் இதை அவள் இஷ்டப்பட்டு தான் எடுத்தது. பெண்ணுக்கு 21 வயசு ஆயிடுச்சு. அப்போது இது போன்ற விஷயங்களுக்கு ஃபோக்ஸை ஏன் போட்டீங்க? சரி, நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்கன்றதுக்காகவே அந்த கல்லூரி மீது அவப்பெயரை ஏற்படுத்தணுன்றதுக்காக அந்த அந்த நால்வரையும் இந்த வழக்கில் சேர்த்து இருக்குது. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது.
இல்ல, இது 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 பழி வாங்கக்கூடிய செயல் தான் அப்படிங்கிறீங்க நீங்க.
அதை தான் நான் சொல்கிறேன். திமுகவை பொறுத்தவரையிலும் இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இந்த அதாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி போராட்ட விஷயத்தை திசை திருப்புவதற்காக நேற்று ஒரு நாடகத்தை சடுகுடு விளையாட்டை வந்து கவர்னரும் தமிழக அரசும் விளையாடி அந்த சடுகுடு விளையாட்டினுடைய எதிரொலியாக நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து போராட்டத்தில் வந்து ஒரே இரவுல எல்லா இடத்துலையும் பாருங்க மேடை வச்சு பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க.
ம். ம்.
அவ்வளோ ஒரு இரவுல எப்படி காவல்துறை அனுமதிச்சுன்றது எனக்கு தெரியல.
ம்.
24 ஹவர்ஸுக்கு முன்னாடி தான் முற்றுகை போராட்டம்னாக்க 24 ஹவர்ஸுக்கு முன்னாடி சொல்லணும், அது விதி.
ம்.
அதுக்கு முன்னாடி 24 ஹவர்ஸுக்கு முன்னாடி சொல்லாமல் பண்ணணும்னு சொன்னால் நம்மளை ரிமாண்டே பண்ணி ஜெயிலில் ஜுடிஷியல் கஸ்டடி போடலாம் போலீஸ்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க மட்டும் எப்படி வந்து உடனே பண்ணுறாங்க? ஒன்று, எதிர்கட்சிகள் பண்ணாங்கன்னா இவங்க எல்லாரையும் கைது பண்ணி உள்ளே போடுறாங்க.
ம்.
கேட்டால் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குன்னாங்க. இப்போ நான் இந்த உமாயூன் கபீருடைய விஷயம் எதுக்கு இதில் எடுத்து வந்து சேர்க்கிறேன் சொன்னால், இது முழுக்க முழுக்க அரசியல்.
ம்.
உமாயூன் கபீரை பிளாக் பண்ணி அந்த கல்லூரியை இழுத்து மூடணும்.
ம்.
இப்போ உங்களுக்கு SRM பல்கலைக்கழகத்தின் விடுதியில் வந்து கஞ்சா போதைப் பொருள் சர்ச் பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ 22 பசங்கிட்ட போதைப் பொருள் கைப்பற்றினாங்க. அந்த 22 பேரை கைது பண்ணாங்க. கல்லூரி மீது நடவடிக்கை எடுத்தாங்களா?
ம். இல்ல. இல்ல.
அதான் சார் கல்லூரி நடவடிக்கை. சரி, அது விடுங்க. இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழகம் அந்த மாணவியை வந்து பாலியல் இது ஞானசேகரன் பண்ணியிருக்கான். அப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய டிஎன்ஏ எல்லா உரையும் வந்து யாராவது ஒரு வழக்காச்சும் எஃப்ஐஆர் போட்டாங்களா?
டீன் யாரு
போடல. ஆனால் ஹுமாயூன் கபீர் மீது
இன்னும் யார் அந்த சார்னே தெரியலையே.
அதான் சொல்றேன், யார் இந்த சாருன்னு தெரியல, அது ஒரு பக்கம். ஆனா இன்னைக்கு ஹுமாயூன் கபீர் மீது இந்த வழக்கை இந்த ஜியாவுதீனும் இந்த பெண்ணும் அவங்க திருமணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த வழக்கு எடுத்து போய் அவர் ஜியாவுதீனை கூட்டு போய் போக்சோல போடுறதும், அதை காரணம் காட்டி அந்த பெண்ணை வச்சு மறுபடியும் புகார் கொடுத்து மறுபடியும் வந்து அந்த கல்லூரி நிர்வாகத்தின் மீது வழக்கு போட்டு அவங்கள தேடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன ஒண்ணுமே புரியல எனக்கு.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மிக்க நன்றி.